ஹாய் காய்ஸ், நான் ஒரு நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யாழ் ராட்சிய கதைகள் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் மிக நீண்ட காலமாக. தற்பொழுது வேலைப்பளுவின் காரணமாக எனக்கு இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட முடியவில்லை. அதற்காக என்னை மன்னித்து கொண்டு நான் இந்த யாழ் ராட்சிய கதைக்கு வருகிறேன். அதான் வந்து இப்போ அந்த போர்த்துகேயர்கள் என்ன செ போர்த்துகேயர் என்ன செஞ்சு விட்ட போர்த்துகேயர் போர்த்துகேயர்கள் வந்து விட்டார்கள் இலங்கைக்கு. அவர்கள் அவர்களுடைய கப்பல் தற்பொழுது இந்த கடற்கரையில் நிற்கிறது. அதை ஒரு போர் வீரன் பார்த்து விடுகின்றான். கரையோரத்தில் இந்த போர் வீரன் பார்த்து விடுகின்றான். எதேச்சியாக சில போர் வீரர்கள் இந்த கரையோர பிரதேசமாகவும் நடந்து திரிவார். அவ்வாறு நடந்து திரி திரிகின்ற ஒரு போர் வீரன் பார்த்து விடுகின்றான். அப்போ இவன் சங்கிலியிட்டு இந்த விஷயத்தை வந்து சொன்னான். அப்போ ச அப்போ ச ஓராம் சங்கிலி சங்கிலி ஒன்று சங்கிலி இரண்டு என்று சொல்லி இதில் வருகின்ற இது சங்கிலி ஒன்று. இப்போ இந்த சங்கிலி ஒன்று தனது குதிரையில் ஏறி இந்த இவர்கள் நிற்கின்ற கப்பல் அருகில் வருகின்றான். வந்த உடனே வினவுகிறான், நீங்கள் யார் எங்கிருந்து வருகிறீர்கள்? அப்போ அந்த கப்பலில் இருந்தவர்கள் சிலர் வேறு வேறு தேசங்களுக்கு போயிருந்தபடியால் அவன் ஒரு பையை ஒன்றை காட்டி அதை கிலுக்கி காட்டுகிறான். ஓ, அப்போ அவனுக்கு விள சங்கிலியர் விளங்கியது இவர்கள் வியாபாரம் காசு இப்படியான ஒரு நோக்கு தான் வரவும். அப்போ சங்கிலியை சொல்லிவிடுவார், நீங்கள் காலமை மட்டும் இங்கு தரையிறங்கலாம், இரவில் உங்கள் கப்பலுக்கு சென்று விட வேண்டும் என்று சொல்லி. அப்போ அதில் அந்த சில சொல்லுகள் இதே கப்பலுக்குள் போகல, அந்த கப்பல் கப்பல் என்று இரண்டு தடவை அவன் உச்சரித்தபடியால் அந்த கப்பல் என்கிற சொல் போர்த்துகேயருக்கு விளங்கியாக்கும். அவன் உம் என்று தலையாட்டுகிறான். அப்போ இந்த போர்த்துகேயர்கள் தற்பொழுது இலங்கை, அதாவது யாழ் மண்ணை யாழ் மண்ணில் அவர்கள் காலமை கால் பதிக்கிறார்கள் வியாபாரிகளாக. அப்போ அவர்கள் தாங்கள் கொண்டு வந்ததுகளை மக்களுக்கு கொடுப்பது, அவர்கள் ஏதோ கொடுப்பதை அவர்களும் வாங்குவதுமாக இருந்தது. இந்த சங்கிலியன் ஒன்றோ இந்த சூழ்ச்சியை அறியவில்லை. இப்போ இவர்கள் வந்து மெது மெதுவாக இந்த நாட்டை கைப்பற்றப் போறார்கள், தனக்கு ஆபத்தை விளைவிக்க போன்று அறியவில்லை. சரி, யாரோ வந்திருக்கிறான், ஏதோ இருக்குது, விற்குது, வாங்குது, இப்படி என்று சொல்லி போய்கொண்டிருக்கின்றது. இதே நேரம் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த இப்போ இவர்களும் இந்த நாட்டுக்குள் இறங்கி விட்டார்கள். இறங்கி மக்களுக்கு பொருட்களை காட்டுவது, இவர்களும் இங்கே சேது நாணயம் தான் பா இப்போ இந்த இதில் இருந்தால் இப்போ ஒன்று ரெண்டு மூணு அந்த காசு ஏதோ கொடுத்தோன்னே சரி. அப்போ இவர்களும் இதை கொடுத்தால் இதை வேண்டலாம். முதல் இங்குள்ள மக்கள் வந்து அவர்களுடைய பொருட்களை வாங்கி கொண்டார்கள், குறைந்த விலையை கொடுத்து. அவர்களும் விலை தெரியாத படிக்க. அப்போ சரி இதில் இதை தெரியுது, அப்போ இவர்கள் திருப்பி கொடுத்து பார்க்குறான், இதுக்கு என்ன வேண்டாம். அப்போ சில அறிவுகள் வரும், விலையை கூட்டி விற்கணும்னு சொல்லிட்டு ஏ நெடுக ஒருவரை வந்து ஏமாற்ற முடியாது. இவர்களுக்கும் சிறிது விளங்குகிறது. இந்த சேதுராணியத்திட்ட பொறுமதி கொஞ்சம் கொஞ்சம் இதை வித்தியாசம். நான் அதை கொடுத்த இது கொஞ்சம் விலையாக கிடக்கு, இவன் என்ன குறைஞ்ச காசு தந்தான் அப்படி இப்படின்னு சொல்லி இதுக்கு சில இதுகள். அப்போ அவன் இப்படி இப்படி ஒன்று ஒன்று என்று சொல்லி அவர்கள் அங்கே காட்டு இப்போ இரண்டு இரண்டாக மாறிவிட்டது. இது ஏதோ ஒரு பொருள் இந்த போர்த்துகேயர்கிட்ட வேண்டும், அந்த பொருளினுடைய தன்மை ஒன்றிலிருந்து இரண்டாக மாறிவிட்டது என்றால் இவர்களுக்கு விளங்குகிறது. இப்போ ஒன்றை கொடுத்தால் இன்னும் இன்ன மட்டும்தான் வேண்டாம், அப்போ ரெண்டை கொடுத்தால் சில சில கூட வேண்டாம் என்ற விஷயங்கள் கொஞ்சம் இவர்கள் அறிவு போட்டுகிறார். அப்போ காலமே வருகிறார்கள், இரவு போகிறார்கள், புறா பார்க்கிறார்கள். சேட்டி இந்த போர்த்துகேயர்கள் இவங்கள் உள்ளுக்கு இறங்கினவன் பார்க்குறாங்க, இங்கே கல் வளம் கிடக்கு, கோயில்கள் கிடக்கு, கிடக்கிறத உடைச்சி எப்படியாவது இந்த நாட்டுக்குள்ள ஒரு கலகத்தை உண்டு பண்ண வேண்டும் உண்டு. இப்போ இவர்கள் முதலில் இந்த வியாபாரம் செய்யும் நோக்கத்துக்காக இந்த தரை இறங்கியவர்கள் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அதா சில தமிழ் சொல்களை பொறுக்கிறார்கள். இப்போ ஒரு தமிழன் வந்து ஒரு சிங்கள வெற்ற ஊருக்கு போனா பிறகு நாங்கள் சில சிங்கள சொல்லுகளை நாங்கள் அறிவதில்லையா? அவன் என்ன சொல்லுகிறான்? முனவதன்றான். என்னடா இதோ முனவதன்றான், அதுக்கு என்ன அர்த்தம்? பிறகு அவன் முனவது முனவது என்றால் இது என்னவாம் என்னவாம் என்று வினாவுறான் என்று சொல்லி எங்களை அறியாமல் நாங்கள் அதுக்கு அர்த்தம் பிடிப்போம். ஓமோ இல்லை என்றால் ஓம் தான். அதே மாதிரி சில சில விஷயத்தை இங்குள்ள தமிழர்களும் இந்த போர்த்துகேயர் தமிழை கொஞ்சம் அறிஞ்சு கொள்கிறான். இந்த போர்த்துகேயரோட பழைய சரம் கொஞ்சம் இந்த போர்த்துகேய மொழி இதாக இருக்கலாம் இருக்கலாம் என்று சொல்லி ஏதோ தங்களுக்கு தெரிஞ்சதில் இதில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அரசகேசரி என்பவர் ஒரு மொழியாற்றல் படைத்தவராக இருந்தார். அவருக்கு இந்த பாலி மொழி, தமிழ், மற்றது தெ தெலுங்கில் சிறிதளவு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மொழியாற்றல் கொஞ்சம் பெற்றிருந்தார். என்றால் மந்திரியாக இருக்கின்ற ஒருவர் பழைய கால இந்திய தேசத்தில் அவர் மந்திரியாக இருந்தவர். அப்போ மந்திரியாக இருக்கின்ற பொழுது அவர் கொஞ்சம் கூடுதலான மொழியை கற்று வைத்திருப்பார். அப்போ ஓ தமிழ்நாட்டு பக்கத்தில் இன்ன இன்ன மொழிகள் வழக்கில் இருக்குது, அப்போ அந்த மொழிகள் தெரியும். அப்போ மலையாளம் தோன்றவில்லை. மலையாளம் தோன்றினது இந்த பதினெட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் தான். அப்போ இந்த மலையா மலையாளம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கேரளாவில் பேசப்பட்ட மொழி என்னென்று பார்த்தா தமிழ் தான்.
அப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்றது சோழ தேசம், பாண்டிய தேசம், இதைத்தான் நாங்கள் இன்றைய தமிழ்நாட்டுக்குள் நாங்கள் சொல்லுகின்றோம். அப்போ இந்த சேர தேசம்ன்றது கேரளா, வேற நினைக்கிற மலையாளம் பேசுகிறவர்கள் சொல்லி பதினஞ்சாம் நூற்றாண்டு கால வாக்கு பார்த்தோம் என்று பார்த்தால் அவர்களும் தமிழர்கள் தான். அப்போ இந்த இலங்கையிலே நாங்கள் கூடுதலாக பார்க்கின்ற பொழுது இந்த இவர்களுடைய கட்டிட மரபு எப்படி இருக்கின்றன, கேரள வகையைச் சார்ந்த கட்டிட மரபாக இருக்கின்றது. நாற்சதுர வடிவ கட்டிடங்கள் நீங்கள் எல்லாரும் வீடுகளையும் பார்த்தா இப்போ நாற்சதுர வடிவம் தான். இப்போ இங்கே என்ன நடந்திருக்கின்றால் இந்த கேரள வாழ் சமூகம், அதாவது சேரர் மன்னனுடைய இந்த தமிழினத்தோட இங்கிருக்கின்ற குடிகளும் கலந்திருக்கின்ற சொல்லலாம். அதாவது சாதாரணமாக வாழ்ந்தவர்கள், அரச படையில் இருந்தவர்கள், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார்கள்? இப்போ அங்கேருந்து இப்போ கேரளாவிலிருந்தும் படையெடுத்திரு ப படையில வந்து மக்கள் அரசன் காசு கொடுத்து வேண்டி அதற்குரிய படை வீரர்கள் இங்கு இறங்கியிருப்பார். அந்த படை வீரர்கள் இறங்குகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த கேரள தேசத்தினுடைய மக்களும் இங்கே வந்திருப்பார்களா. இப்போ இந்த புருஷன் இங்கே போருக்கு போகிறான், இந்த அண்ணா போருக்கு போகிறான்டா, அந்த வீட்டில் உள்ள சமூகம் என்ன செய்யும்? இந்த இடத்தை நோக்கி வரத்தான் பார்க்குவோம். என் அண்ணா போகிறான் வேலைக்கு, தம்பி போகிறான் வேலைக்கு, அப்போ இனிமேல் அப்போ நானும் தம்பியோட சேர்ந்தே வாழுவோம், அண்ணாவோட சேர்ந்தே வாழுவோம், அதனுடைய அக்கா தங்கச்சி அப்பா அம்மா, இவ்வாறு அவர்களும் என்ன செய்வார்கள், அந்த இடத்தை விட்டு இங்கே வருகிறார்கள். சரி இவனோட இருப்போம், பாவம் தானே, வேற ஊருக்கு போறானா, அப்போ அவனோட சேர்ந்து வாழ்வான்னு சொல்லி இவ்வாறு தான் இங்கே வந்து சில சில இடங்கள் தங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு நாங்கள் பார்க்க போகின்ற பொழுது நாயர் என்று சொல்லி ஒரு டைட்டில் இருக்குது இந்த கேரளாவில் பார்த்தால். மேனன் என்று சொல்லி ஒரு டைட்டில் இருக்குது. ஓபோ இல்லையா, மேனன், நாயர், மற்றபடி கரக்க வரும் சொல்லி கொண்டு போகின்ற பொழுது இந்த பணிக்கரண்டதும் கூட கேரள மண்ணை சார்ந்த ஒரு டைட்டில் தான். அதே மாதிரி இந்த சாவகச்சேரியில் வாழ்கின்ற சாவகர் என்ற இனம், அதாவது இந்த ஈழவரை நாங்கள் அப்கிரேட், அதாவது முதல் படிநிலை அப்கிரேட் பண்ணிக்கல வந்து என்னவாகிறார்கள், சாவகர் என்று சொல்லப்படுகின்ற அந்த படிநிலை வருகின்றது. இந்த சாவகர் என்ன செய்யும், இந்த நீங்கள் சாவகர் இன்னொரு இரண்டாம் கட்ட படிநிலை உயர்வை கொண்டு வருகின்ற பொழுது பணிக்கர் என்று சொல்லி வருகின்றது. அந்த சனம் இங்கே இலங்கையில் வாழ்கிறது. சிறிதளவு மக்கள் இருக்கிறார்கள், இந்த பணிக்கர் என்று சொல்லுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். இந்த உலகுடைய தேவி, அதாவது செகராய சேகரனுடைய மனைவி உலகுடைய தேவியர், அவ இந்த பணிக்கர்களாக பெரும் அவ மற்ற இந்த போடேகவாக, அதாவது இந்த செண்பக பெருமாள் தமிழில் சொல்லப்படுகின்ற அவரும் அவர் அவர் தேப்ப அவர் தேப்படும் ஒரு ஜாடைசார் கூட்டம் ஒன்றுக்கு பொறுப்பாக இருந்தவர்.
பிற அவருடைய மகன் இந்த புவனேகபாகு தனது அறிவு திறமையால தான் இந்த பராக்கிரமபாகு மன்னனுடைய மந்திரியாக யோசிச்சு பாருங்க. ஒரு மன்னனுக்கு மந்திரியாக வேணும் என்றால் அவர் ஒரு அறிவான ஒரு மனிதராக இருந்திருப்பார். இப்போ அவர் ஏதாவது கேட்டாலும் மிக வேகமான சிந்தனையுடைய ஒரு நபரால் மிக சீக்கிரமாக பதிலளிக்கக்கூடிய இப்படி. சரி, இப்போ இதை விட்டு நான் இந்த யாழ் ராட்சிய கதைக்கு வருகின்றேன். இப்போ இங்கே என்ன நடக்கின்றால், இப்போ இந்த ஓராட்சங்கள் இருக்கின்ற காலத்தில் இவர்கள் தங்களுடைய வியாபாரத்தை தொடங்கிவிட்டார்கள். இவனுக்கும் அவனுக்கு போலி பிரச்சனை. இவர்கள் ஆயுதம் வச்சிருக்கார்கள். இருக்க யாழ் ராஜ்யத்திலே இந்த போர் வீரர்களும் ஆயுதம் வச்சிருந்தார்கள். அப்போ இந்த பொது சனத்துக்கும் இவனுக்கும் இடையில ஒரு பிரச்சனை. வாய்த்தாராறு சிலவர்கள் அடித்து விடுவது, இவர் அடித்தால் அவர் அடிச்சு விடு, அவர் திருப்பி அடிக்கிறது, இப்படி என்று சொல்லியெல்லாம் இருந்தது. வர்த்தகத்துக்காக இறங்கின காலமே புறா கள்ளவன் என்ன செஞ்சானுங்க, காசுகளை கொடுக்க. முந்தி பழைய காலத்து யாழ்ப்பாணத்தில் நிறைய குதிரைகள் இருந்தேன்னு சொல்லலாம். அப்போ அவர்கள் இந்த ஆடு மாடுகளை வாங்குவது போல குதிரைகளை வாங்கினார்கள். தங்களுடைய பிரயாணங்களை இலகுவாக்குவதற்காக இந்த போர்த்துக்கேயர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இலங்கை அதாவது யாழ்ப்பாண மக்கள் அதில் வைத்திருந்த குதிரைகளை வேறு வேறு தேசங்கள் மன்னர் இந்த இப்படி வணிகர்கள் முந்தி கப்பலில் கொண்டு வருகின்ற அதெல்லாம் என்ன செய்ய தொடங்க வாங்க தொடங்குகிறார்கள். தங்களுடைய வேலைகளை இலகுவாக்குவதற்கு. மாடை வச்சு பார்த்தார்கள், அது மெதுவாக போகுது வண்டியில் சொல்லி அது மெதுவாக போகுது, அதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு வேகமான ஒரு ஆள் தான் தேவை. இப்போ மாட்டில் போயிடலாம், குதிரை தான் போகணும், அவங்களுக்கு குதிரை ஏற்கிறே தெரியும். அப்போ என்ன காசை கொடுத்தாலும் எவ்வளோ கொடுத்துட்டாலும் குதிரைகளை வேண்டும். குதிரைகளை அவர்கள் ஒரு பக்கத்தால் வேண்ட வலிக்கிட்டார்கள். இந்த குதிரைகளை வாங்க வலிக்கின்ற பொழுதுதான் இவர்களுக்கு ஒரு இது வருகின்றது. இந்த இடத்தை ஏதாவது செஞ்சு பிடிப்போம், ஏன் இங்கே வாசனை திரவியங்கள் இருக்கின்றன, அது இருக்குது இது இருக்குது, இங்கே பார்த்தால் தேங்காய் இருக்குது, அங்கே பார்க்குறான் பனை இருக்குது, நொங்கு இருக்குது, கிழங்கு இருக்குது, எல்லாம் கண்டதெல்லாம் தின்னுறானுங்கள். புறா பார்த்தா மீனெல்லாம் மலிவு மலிவாக கிடக்கு. அப்போ மீனெல்லாம் சரியான மலிவு. இப்போது ஒரு சேது நாணயத்தை கொடுத்தா எக்கச்சக்கான மீன்கள். அப்போ சனத்துக்கு காசவே சேது நாணயம் கொண்டு கொடுத்துட்டா நிறைய மீன் திண்டு அழுக்கக்கூடிய அளவுக்கு மீன்கள் அதுகள் இதுகள்னு சொல்லி இப்படியே நிறைய வேண்டலாம். ஒரு சேது நாணயத்தை ரெண்டு சேது நாணயம் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினாலு நாளுக்கு தேவையான மரக்கறிகள், அதாவது இந்த வெண்டிக்காய் புடலங்காய் அது இது கீரை கொஞ்சம் அரிசி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டலாம் இந்த காசுகளில். இப்போ இங்கே உள்ள மக்கள் நன்றாக தின்றார்கள். அரசர் காலத்தில் சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் தின்றார்கள்.
இவ்வாறு காலங்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த அரசர்கிட்ட வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டணும் என்று சொல்லி, வரி செலுத்த வேணும் என்று சொல்லி பிரச்சனை கொடுக்கிறார்கள் இவர்கள். அப்பா சங்கிலியருக்கு அறிவு திறக்கிறது. இவர்கள் உள்ளுக்க விட்டப்பலே நான் மன்னனாக இருக்க என்னுடைய வரி இருக்க நான் இங்கே ஒரு செய்து நான் தெரியலா போங்க அப்படி இப்படி என்றோடனே இவர்கள் ஒரு பக்கத்தால் சண்டை பிடிச்சென்றால் என்ன தியாகம் செய்வோம் என்று என்றால் இங்கே மலிவாக கிடைக்கிற அவனுக்கு விளக்கிட்டுது. இங்கே இங்கே உள்ளவர்களுக்கு ம ஏதாவது காசை கொடுத்தால் என்னத்தையும் வேண்டலாம், மலிவாக கிடைக்குது. ஆத்தி தண்டனை பார்த்தார்கள் நிறைய கிடக்குது. சரி, இதே இதில் சில இடங்களை நாங்கள் பிடிச்சி வச்சிருப்போம் எங்கட தேவைகளுக்குன்னு சொல்லி இவர்களும் முற்படுகிறார்கள். அப்போ இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் தங்களை எதிர்த்தவர்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ சங்கிலியன் தனது படையோட அவ்வப்பொழுது இவர்களோடு சண்டை பிடிப்பதும், தானாகவே குதிரையில் வந்து விடிய காலவை நடுவீதியில் வந்து இவ இவர்களோடு சண்டை பிடிச்சி இப்படி இப்படி செய்வதும் ஓடி மறைவதும் இவ்வாறாக இருக்கின்றார். அப்போ விலங்கு கொஞ்சம் இவன் ஒரு பலசாலியான ஒரு மன்னன் அந்த சங்கிலியன் ஒன்று என்பார். இப்போ இவன்ட படையும் வேறு லெவலில் இவையில கொஞ்சம் அப்பப்போ இவைய தாக்கி இவைய இவையில தாக்கிற தாக்குற ஒரு இதில் இருக்குது. இப்படியெல்லாம் போய் கொண்டு இருக்குது. அப்போ பழைய காலத்தில் வந்து இந்த போர்த்துகேயர்கள் தங்களுடைய பெண்களை கெடுக்காமல் இருப்பதற்காக இந்த சாதாரண மக்கள் கூட ஆக குறைஞ்ச தங்களுக்கு இரவு வரையும் தங்களால் கண் முழிச்சு எவ்வளோ நேரம் இருக்கிறோ அந்த இரவு நேரம் வரையும் அங்கே பழைய காலத்தில் சிட்டி, இந்த குத்து விளக்கு, மற்ற என்னது இந்த பெரிய விளக்கொண்டு இப்படி கொழி விடுற கட்டிலுக்கிட்ட அது பேரம் சரியாக அவ்வாறான விளக்கெல்லாம் இந்த அரசர் சார் குடும்பம் பாவிச்சது. அப்போ பழைய காலத்தில் வந்து கரண்டில் உங்களுக்கு தெரியும். இப்போ கூடுதலாக விளக்குகள், தீவட்டிகள் அதுகள்லாம் அப்போ இவ்வாறு பாவிச்சு கொண்டிருக்கின்ற பொழுது பழைய காலத்தில் இந்த பனையோலைகள் மற்ற துணிகளான விசிறிகள் இதைத்தான் சனம் பாவிச்சு கொண்டது. இப்போ உள்ள ஃபேனோ ஏசியோ கிடையாது. வியற்கண்டல் அதில் தான் செஞ்சு கொண்டு திரிஞ்சார்கள். சரி, அப்போ இங்கே இருக்கிற போர்த்துக்கேயர் அவ்வப்பொழுது எங்களுடைய தமிழ் சனங்களுடன் சண்டை செய்வதுமாக இருந்தார்கள். இவ்வாறு சண்டை செய்கின்ற பொழுது சில வேளை இவர்களுக்கு ஆத்திரம் பெறுகின்ற நேரத்தில் பத்த சண்டை பிடிக்கிற நபரினுடைய குழந்தைகளை கூட கொன்றிருக்கிறார்கள் தங்களது வாளால்.
தங்களுடைய ஆயுதங்களை. இது வந்து வேலும் சினமூட்டுகிறது, இவர்களை துரத்த வேணும், அடிக்க வேணும் என்று சொல்லி. அப்போ சங்கிலியனும் தனது படையுடன் ஏழுமான அளவுக்கு சண்டை பிடிக்க இங்கால ஒரு புறமாக இந்த அரகே அரசகேசரியுடைய மகனான வீரசுந்தர முதலி நான் சொன்ன ஏற்கனவே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி இது கொஞ்சம் பின்னுக்கு வரும் இந்த கதை. சரி, அப்போ அவர் த இப்போ அவருக்கு என்ன நடக்கின்றால், இப்போ அவன் தாயான தாய் இல்லை பேத்தியார் பேத்தியாரான கண்மணி அரசகேசரி அவருக்கு பேர், அவர் திருவேங்கடபதி. இவ என்ன செய்கிறோட சரி என்ற பேரோட கூட்ட புள்ளி நினைக்கிறேன். அப்போ கொண்டாந்து தங்கள்கிட்ட கிடக்கிற ஆயுதம் இந்த பழைய காலத்தில் வாள், கேடயம், சிறுகத்தி, இந்த அரசகுமாரர்கள் பாவித்த கத்திகளை இந்த வீரசுந்தரம், அதாவது பிறகு வீரசுந்தர முதலி என்று பிற்காலத்தில் அறியப்பட்டார், அவருக்கு கொடுக்கிறார்கள். இந்த கத்திகள் அதுகள் இதெல்லாம் கொடுக்கிறார்கள். எங்களுடைய இளவரசர் மிகவும் வீரமாக வர வேண்டும். இப்போ இந்த வீரமாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த கத்திகளை கொடுக்கிறார்கள். இப்போ இந்த வீரசுந்தர முதலி என்ன செய்கின்றார், சின்ன வயதில் இருக்கையில் இந்த சிறு கத்தியால் அவ்வப்பொழுது சரி என்ற மரகதவல்லி இந்த பரடிருவ சிங்கனுடைய தங்கை என்பதால் அவளுக்கும் இந்த வாள் பயிற்சிகளை பற்றி சிறு தெரிந்திருந்தது. இதை விட வள்ளியம்மை அரசேசரி எவ்வாறு இந்த கத்திகளை பயன்படுத்துகின்ற விதம் எல்லாம் தெரிந்திருந்தது. அவ ஒரு சிற்றரசியாக இருந்தபடியால் எங்கே இந்த பரராயசரை க திருமணம் முடிக்கவும் அப்போ அவாக்கு இந்த வாள் கேடியவெல்லாம் எவ்வாறு பாவிக்கின்ற அந்த அறிவு இருந்தபடியால் இந்த வீரசுந்தரத்துக்கு சிறு வயதிலே இதுகளை சொல்லிக் கொடுக்கிறார். சரி, இந்த கேடிய முன்னால் தம்பி தூக்கிறார், இந்த கத்தியை நீ இப்படி பிடிக்க வேணும், இதை நீ கேடியமாக சும்மா கற்பனை செஞ்சு ஒரு இப்படி இருக்கின்றது, இதை தடுக்கும் எவ்வாறு நீ இந்த கத்தியை கொண்டு போகணும்னு சொல்லி இந்த இதுகளை பழக்கப்படுகின்றது. அப்போ இதே நேரம் இந்த தியாகம் பட்டி என்று சொல்லப்படுகின்ற இந்த மக்கள் இருக்கிறார்கள். என்ற பழைய காலத்தில் வந்து இந்த நவகண்டம் அரிகண்டம் இந்த இரண்டும் ஒரு மன்னரானவர் போருக்கு போகின்ற பொழுது செய்யப்பட்டு கொண்டிருந்தன இந்த காரியங்கள். ஆகவே இந்த காரியங்கள் நிற்க மாட்டான்னு சொல்லி இந்த தியாகம் பட்டி சனங்களுக்கு ஒரு ஏக்கம். அப்ப இவ்வாறு ஏக்கத்துடன் இருக்கும் பொழுது ஒரு ஜோசியர் வருகிறார். அப்ப அதில் இருக்க ச அந்த சனம் கேட்குது, ஐயா இதுக்கு ஒரு முடிவு வராதுன்னு சொல்லி, உங்களுக்கு இந்த முடிவை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டது. அந்த குழந்தையினுடைய குழந்தை எப்போ ஒரு நாள் அரண்மனையை விட்டோ அல்லது அது சார்ந்த சூழலை விட்டு அவன் இருக்கும் இல்லத்தை விட்டு போகின்ற பொழுது ஒரு காட்சியை காண்பான். அந்த காட்சியை காணுகின்ற பொழுது இந்த இவையெல்லாம் நிறுத்தப்படும். அதாவது இந்த அரிகண்டம் நவகண்டமே நிறுத்தப்படும். ஆகவே இது ஒரு கொஞ்ச காலத்தான் இருக்கும், இதற்கு பிறகு இவை முற்றாக அழிந்து விடும் என்று சொல்லி அந்த ஜோசியர் அவரும் இந்த மக்களுக்கு சொல்லி போட்டு போகின்றார்கள். அந்த மக்களுக்கும் சிறிது சந்தோஷம் பெறுகின்றது. இந்த தியாகம்பட்டி மக்கள் என்பவர்கள் தான் இந்த அரிகண்டம் நவகண்டத்துக்கு தங்களை பலி கொடுத்தவர்கள். ஆகவே இவருடைய செய்தியை கேட்டு, ஆகா, எமது இளவரசருடைய அவருக்கு பிறக்கின்ற ஒரு குழந்தையால் தான் நிறுத்தப்பட போகின்றன்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு யாழ் ராட்சிய கதையுடன் உங்களுடன் இணைந்து கொள்ள இருக்கின்ற நான் ஆழ்வாப்பிள்ளை குருகுலன். மீண்டும் அடுத்த யாழ் ராட்சிய கதையில்.